ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பெருமாள் கோவில் மிளகு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்து 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து ஊறுறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு கொரகொரப்பாக அந்த மிளகை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மிளகு கூடவே நம்ம ஊற வச்சுருக்க கருப்பு உளுந்தை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு மீடியமான காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக தேவைப்படுதுன்னா 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1-2 பருப்பு அரைபடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நைஸாக மட்டும் அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு கையை லேசாக ஈரம் பண்ணிவிட்டு மாவு எடுத்து வடை தட்டிக்கலாம். வடையை முடிஞ்ச வரைக்கும் மெல்லிசாக தட்டிக்கோங்க. அப்போ தான் வடை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். மாவை நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது, தட்ட முடியலன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் வடை தட்டினிங்கன்னா வடை தட்டி எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிடுங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாங்க. பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். மீடியமான ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வடை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து சலசலப்பெல்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பெருமாள் கோவில் மிளகு வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.